மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சீரிய தலைமையில் இயங்கி வருகின்றது. தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் 273 ஒருங்கிணைந்த சேவை மையங்கள், ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ் அமைத்து இயன்முறை, செயல்முறை, கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி, உளவியல், பார்வையளவியல் ஆகிய 6 மறுவாழ்வு சேவைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. இம்மையங்களுக்கு நேரடியாக வர முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவைகளை வழங்கும் நோக்குடன் மறுவாழ்வு சேவை ஊர்தி அணுகல் தன்மையுடனும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வசதிகளுடனும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்வூர்திகள் நிர்ணயிக்கப்பட்ட வழித்தடங்களில் பயணிக்கும். அவ்வழித்தடங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளுக்கேற்ப இயன்முறை, கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி ஆகிய மறுவாழ்வு சேவைகள் இவ்வூர்திகளில் வழங்கப்படும். தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளின் தேவைக்கேற்ப இல்லங்களிலும் மறுவாழ்வு சேவைக்கென வடிவமைக்கப்பட்ட ஊர்திகளிலும் ஒருங்கிணைந்த சேவை மையங்களிலும் சேவைகளை வழங்குகிறது. 25.11.2024 அன்று சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள கண்ணகி நகர் பகுதியில் முதலாவது ஒருங்கிணைந்த சேவை மையம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் RBSK திட்டத்தின் கீழ் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான மாவட்ட ஆரம்ப நிலை இடையீட்டு மையங்களில் மருத்துவம் மற்றும் மறுவாழ்வு சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இவற்றில் சில மறுவாழ்வு சேவைகளை தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் வலுப்படுத்தி இச்சேவை மையங்களை 18 வயது வரை உள்ளவர்களுக்கான விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்களாகவும் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டது. எனவே 35 மாவட்ட ஆரம்ப நிலை இடையீட்டு மையங்களை இன்று முதல் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த சேவை மையங்களாகவும் துவக்கி வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வருடம் இனி தொடங்கவுள்ள 4 புது மாவட்ட ஆரம்ப நிலை இடையீட்டு மையங்களும் முதலிலிருந்தே உரிமைகள் திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த சேவை மையங்களாகவும் செயல்படும்.